இந்த மாதிரி ஒரு புருஷன் அமையறதுக்கு அல்லது இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி அமையறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு மற்ற பணிகளில் இன்னைக்கு எந்தெந்த வழியில முயற்சி பண்ணால் சேவிங்ஸ் இன்க்ரீஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தின செவ்வாய்க்கிழமைக்கான பொதுவான நமது ராசிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். I wish you happy returns from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினொன்றாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராசி அதிபதியான சந்திர பகவான் ராகுவுடன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சிறப்பான நிலையில் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு திட்டமிடாமல் செய்த காரியங்களில் கூட மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு அருமையான தினமாக, மகிழ்ச்சியான வெற்றிகரமான தினமாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் தொழில் மிக மிக சிறப்பான வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் இன்றைய தினம் நல்ல தகவல் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு தென்படுது. உங்களுக்கு தேவையான அவசியமான கல்லூரியில தேவையான அட்மிஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா ட்ரை பண்ணியும் கிடைக்காத உங்களுக்கான கல்வி சம்பந்தமான சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விருப்பங்கள்லாம் நிறைவேறக்கூடிய வகையில் நல்ல ஒரு காலேஜில் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமா இன்னைக்கு அமைப்பதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. எனவே அந்த மாதிரி காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுவதும் இருக்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அன்போடு நடந்துக்குவீங்க. அந்த அன்பான இயல்பு காரணமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கடந்த காலங்களில் நீங்கள் செய்த முதலீடுகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருக்கு.
இன்னைக்கு நீங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத மாதிரி சில அன்பளிப்புகள், பரிசுகள் இன்னைக்கு உங்க நண்பர்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில எதிர்பாராத சில ரொமான்டிக்கான உணர்வுகள் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது ஒப்பந்தங்கள் ஏதாவது கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த விதமான டாக்குமெண்ட்லையும் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கையை படித்து பார்த்து அதை கையெழுத்து போட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய முயற்சிகளிலும் இன்னைக்கு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ணுங்க. இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் உங்களோடனே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோடய இருக்கக்கூடிய ஒரு பிடிவாதமான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. உங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க விரும்புவாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நேரம் கிடைத்தால் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களோட நேரம் கொஞ்சம் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக இருந்தாலும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் சந்தோஷப்படுவாங்கிறதுனால நீங்க கண்டிப்பாக அதை செய்யலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர், உங்களது அன்புக்குரியவர் இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை உங்கள் மீது காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும், இல்லைன்னா பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மீது இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. எதிர்பாராத ரொமான்டிக் உணர்வுகள், காதல் வசப்படக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலைகள் உங்களது இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் அமையுங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில் குறைவே இருக்காது. இன்றைய தினம் உங்களது தாய் வழி மாமா வழியில் நல்ல செய்திகள் வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மாமா உன் பொண்ணை கூட நீங்க போய் பாட்டு பாடுற அளவுக்கு இன்னைக்கு உங்களது தாய் வழி மாமா வழியிலான சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் கேட்டு பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க, நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள். ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் அந்த ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. உட்கார்ந்த இடத்துலயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுனால தினசரி நமது ராசி பலன்களை மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். எங்களுக்கு மாபெரும் ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரீன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் இளம் பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க கவர்மெண்ட் தொடர்பான எதிர்பார்த்த நல்ல சலுகைகள் கிடைக்குங்க. எதிர்பார்த்திருந்த உதவிகள், நீங்கள் காத்திருந்த உதவிகள் கிடைக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கு கொஞ்சம் உங்களுடைய நேரத்தை நீங்க ஒதுக்குறது நல்லதுங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ இந்த தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதீத நன்மைகள் உண்டுங்க. பயணங்கள், வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சிறப்பான நல்ல அனுபவத்தையும் நல்ல பலன்களையும் நல்ல ரிசல்ட்டையும் கொடுக்குங்க. உத்தியோகத்துல சிலருக்கு முயற்சிக்கேற்ப நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களது அலுவலக பணிகளை நல்ல சிறப்பாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான முன்னேற்றங்கள் கண்டிப்பா இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரத்துல கூட்டாளிகள் மிகச்சிறப்பாக ஒத்துழைப்பு தருவாங்க. அது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. இம்பேக்ட் கிரியேட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள், பழைய பாக்கிகள்லாம் வசூலாகி உங்களுடைய நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்களது உடல் அசதிகள்லாம் குறைந்து சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா ஒன் மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்கள் ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி என்னுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ண உதவி பண்ணுங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலோட தினசரி ராசி பலன்களை நீங்கள் பெறுவதற்கு ஏதுவாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா கூட செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக பதிவிடலாம். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.